அன்பழகன் எப்போதும் பிறருடைய சொத்தை ஆசைப்படக்கூடாது, அது பழிக்கப்படும் செயல் என்று எண்ணி தன் உழைப்பில் மட்டுமே வாழ்ந்தான். ஆனால் சோமசுந்தரம் விரைவில் செல்வம் சேர வேண்டும் என்று நினைத்து பிறரின் பொருளை கவர்ந்து கொள்ள திட்டமிட்டான். ஒரு நாள் அவன் அயலான் வீட்டில் வைத்திருந்த அரிசிச் சாக்கை திருடினான். அது அவனுக்கு சிறிய இன்பத்தை கொடுத்தது. ஆனால் கிராமத்தார் கண்டுபிடித்ததும் அவன் பெயர் கலங்கப்பட்டது. படுபயன் வெஃகிப் பழிப்படுவ செய்யார் நடுவன்மை நாணு பவர். பிறர் பொருளை கவர்ந்து அனுபவிக்க எண்ணி பழி தரும் செயல்களை நீதிக்கு அஞ்சுபவர் செய்ய மாட்டார்கள் என்பது போல அன்பழகன் குறைவான வருமானத்தோடும் நீதியை காக்கும் வாழ்க்கையோடும் இருந்தான். அவன் உழைப்பின் பலன் நீடித்த மரியாதையையும் நிம்மதியையும் கொடுத்தது. சிற்றின்பம் வெஃகி யறனல்ல செய்யாரே மற்றின்பம் வேண்டு பவர். அறவழியில் நிலையான பயனை விரும்புகிறவர் உடனடி பயன் கிடைக்கிறது என்பதற்காக அறவழி தவறி நடக்க மாட்டார்கள். ஆனால் சோமசுந்தரம் சிறிய இன்பத்திற்காக பிறரின் பொருட்களின் மேல் ஆசைப்பட்டு அறவழி தவறியதால் பழியும் துன்பமும் அவரை அடைந்தது.